இன்றைய நாளுக்குரிய வார்த்தை, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். இன்றைய காலை பொழுது நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால், அது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஈவு, அது கர்த்தர் நமக்காக உண்டு பண்ணின நாள். இந்த நாளை உண்டு பண்ணி கர்த்தர் நமக்கு தருகிறார் என்றால் அதுல நம்ம துக்கமாக இருக்கிறதுக்காக தருகிறார்? இல்லை, இல்லைங்க. நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் நாட்களை நமக்கு உண்டு பண்ணி நமக்கு ஈவாக கொடுத்து நம்மை மகிழ வைக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய நாள் எப்படி போச்சுது அப்படின்னு கேட்டா, என்ன பிரதர் நாள், ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம், ஒரே கஷ்டம், வேலையில பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, ஏன் ஊழியத்தில் பிரச்சனை, இப்படியாக பிரச்சனை பிரச்சனை என்றே சொல்லி கொண்டு இருப்பாங்க. இதுக்காக கர்த்தர் அந்த நாளை நமக்கு உண்டு பண்ணி தரவில்லை. வார்த்தை சொல்லுகிறது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளை ஏசப்ப நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறாங்க, நம்ம பரம தகப்பன் உண்டு பண்ணி இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு கிஃப்டை கொண்டு போய் கொடுக்குறான்னா அந்த பிள்ளை துக்கமாக இருக்க வேண்டும் என்று அந்த கிஃப்டை கொடுப்பான்? இல்லை, இல்லைங்க. இந்த கிஃப்டை பார்த்த உடனே அந்த பிள்ளை எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்க. என் பிள்ளை நன்றாக சிரிக்கணும், என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கிஃப்டை கொடுத்து பிள்ளைய தகப்பன் சந்தோஷப்படுத்துவான். அதே போலத்தான் நம்முடைய பரம தகப்பனும் நமக்கு அருமையான நாட்களை கிஃப்டாக கொடுக்கிறார். அப்போ இந்த நாளில் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய பரம தகப்பன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஏன் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்? இந்த மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை வளர்கிறது, விசுவாசம் வளர்கிறது. பாருங்க, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோ மதில் முன்பதாக சுற்றி வராங்க. அவர்கள் அந்த எரிகோக்குள்ள போகணும்னா பெரிய மதில் அவர்கள் முன்பதாக நிற்கிறது. புலம்பிக் கொண்டா இருந்தாங்க, இல்லைன்னா கண்ணீர் விட்டு கொண்டா இருந்தாங்க? இல்லை, இல்லை, இல்லை. அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதித்தார்கள். அதுதான் பாயிண்ட்டுங்க. இன்னைக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் என்றால் கர்த்தரை நம்ம துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிக்கிறதுக்காக நம்முடைய இருதயம் நம்ம ஏவும். நம்ம சந்தோஷமாக இருக்கும் பொழுது, துக்கமாக இருக்கும் பொழுது யாராவது துதிக்க முடியுமா? யாரும் துதிக்க முடியாது. அப்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது கர்த்தரை நம்ம துதிக்க ஆரம்பிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட கஷ்டங்கள் இருக்கலாம், நிறைய எரிகோ மதில் உங்களை சுற்றிலும் இருக்கலாம், வேலையில இருக்கும், வியாபாரத்தில் இருக்கும், குடும்பத்தில் இருக்கும். எத்தனை இருக்கட்டுங்க, நீங்க சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. என் ஏசப்பா எனக்கு இந்த நாளை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறாங்க, இந்த நாளை எனக்கு தந்திருக்கிறார் என்றால் இந்த நாளில் என் ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்வார். என் பரம தகப்பன் என்னை ஆசீர்வதிப்பார். என் பரம தகப்பன் எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி போடுவார், என் வியாதியை நீக்கி போடுவார். இப்படியாக நாம விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் நமக்குள்ளாக வளர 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 நமக்குள்ளாக சந்தோஷம் பிறந்து விடுகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நீங்க சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சியோடு கர்த்தரை நீங்க துதிங்க, ஏசப்பாவை நீங்க துதிங்க. உங்களுக்கு இந்த நாள் மிகுந்த ஆசீர்வாதமாக ஏசப்பா உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். ஒருவேளை உங்களை சுற்றிலும் எரிகோ மதில் இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமாக துதிக்கும் பொழுது அத்தனை எரிகோ மதில்களும் இடிந்து விழும். அருமையான ஒரு வெற்றியான நாளாக கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு தருவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் இந்த வார்த்தை கேட்டு என் ஏசப்பா இந்த நாளை எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறாங்க, இதுல நான் சந்தோஷமாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன். எனக்கு முன்பதாக இருக்கிற அநேக கஷ்டங்களை குறித்து நான் நினைக்க மாட்டேன், அநேக எரிகோ மதில்கள் குறித்து நான் நினைக்க மாட்டேன். எரிகோ மதில் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம், ஆனாலும் நான் சந்தோஷமாக சந்தோஷமாக என் ஏசப்பாவை துதிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் யாரெல்லாம் சந்தோஷமாக உம்மை துதிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை எரிகோ மதில்களும் இடிந்து விழுந்து போகட்டும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் சம்பூர்ணமாக கொடுத்து இவர்களை மகிழ்ச்சியாக தினந்தோறும் இருக்க செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.